அரசியல் சட்டமேதை அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி நெல்லை சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு அரசியல் கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் தமிழ்நாடு அருந்ததியர் முன்னேற்றச் சங்கத்தின் மாநில தலைவர் முன்னாள் ஆட்சியர் கு. கோவிந்தராஜ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருநெல்வேலி மாவட்டம் சார்பாக புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இதில் மாநில பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் மாநில பொருளாளர் பாரதி, தென்மண்டல தலைவர் சுடலை, தென்மண்டல துணைத் தலைவர் முனியாண்டி, நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் முருகபூபதி, நெல்லை புறநகர் மாவட்ட தலைவர் KS Raj, நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் MG Raj மற்றும் திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என சுமார் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
முன்னேற்ற சங்கத்தின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மாமன்னர் ஒண்டி வீரருக்கு, மாமன்னர் ஒண்டி வீரருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.